இந்த மனுஷன் கடைசி வரைக்கும் என் கூட நிற்பாங்க, இவங்க கடைசி வரைக்கும் என் கூடயே வாழ்க்கையில் இருப்பாங்க நாங்க நினைச்சோம். ஆனா ஆண்டவர் காமிச்சு கொடுத்துக்கிட்டு, மகனே இவன் நிக்க மாட்டாங்கப்பா, இந்த பையன் நிக்க மாட்டான்ப்பா, இந்த பிள்ளை நிக்க மாட்டான்ப்பா, நான் நிற்பேன் உன் பக்கத்துல, கர்த்தராகிய நான் உன் சார்பில் நிற்பேன் ஆண்டவர் சொன்னார். உங்க கண்களை முடியும், ஆமாப்பா நீங்க எங்க கூட இருக்கிறீங்கப்பா. உலகமெல்லாம் மாயையா, உம் அன்புதான் மாறாதையா. உலகமெல்லாம் மாயையா, உம் அன்புதான் மாறாதையா. என் தெய்வமே, என் இயேசுவே, உம்மையே நேசிக்கின்றேன்.